காய்ஸ், இன்னைக்கு நம்ம பழைய நண்பர் ஒருத்தரை சந்திச்சிட்டு இருக்கோம், கண்ணன் ப்ரோ. கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷத்துல, ஒன்றரை வருஷம், ஒரு வருஷம் இருக்குமா ப்ரோ?
ஒரு வருஷம் இப்போ இப்போட ஒன்றே கால வருஷம் ஆயிடுச்சு.
ஒன்னே கால் வருஷத்துல கிட்டத்தட்ட எட்டரை லட்சம் ரூபாய் செலவு பண்ணிட்டு ரைடு போயிட்டு வந்திருக்காரு மனுஷன். எவ்வளோ கொழுப்பு பத்திலாம் இருக்கு. ஒரு எப்படி ப்ரோ, நிஞ்சா ஹெச் டூ ஆரா இல்லைன்னா கவாசாகி இல்லை இல்லைன்னா ஒரு ட்ரையம்ப்? இப்போ இருங்க ஒரு நிமிஷம் பொறுமையா இருங்க. எட்டரை லட்ச ரூபா ரைடுக்கு செலவு பண்ணிருக்காங்கன்னு எல்லாருக்கும் டெம்ட் ஆகும், உண்மையிலே டெம்ட் ஆகும். எனக்கும் டெம்ட் ஆயிடுச்சு. அதனால தான் கேட்குறேன், எந்த சூப்பர் பைக்கில் இவர் வந்து ரைடு போறாரு, அந்த சூப்பர் பைக்கை வச்சுக்கிட்டு எவ்வளோ செலவு பண்ணுறாரு, அவரோட மெயின்டெனன்ஸ், இவருக்கு எவ்வளோ மெயின்டெனன்ஸ், அதெல்லாம் கேட்போம். சொல்லுங்க ப்ரோ, நீங்கள் சொல்லுங்க.
Nineteen eighty one model diesel புல்லட்டில் போயிருக்கும் ப்ரோ. ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் பிஹெச், ஒரு எக்ஸல் ஹண்ட்ரடோட கொஞ்சம் பவர் கம்மியான வண்டி.
என்னது ப்ரோ சொல்றீங்க, சூப்பர் பைக் இல்லையா?
நாற்பத்தி நாலு வருஷம் பழைய வண்டி ப்ரோ.
நாற்பத்தி நாலு வருஷம் பழைய Diesel bullet. நான் லேல வச்சு தலைவரை மீட் பண்ணி, நான் லாஸ்டா வந்து நம்ம அருண் என்னும் நான் கூட நூத்தி இருபது பேர் நாங்க கின்னஸ் ரெக்கார்டு பண்ணியிருப்போம். என்ன ரெக்கார்டு அது?
India book of record
India book of record பண்ணியிருப்போம். அந்த இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்டில் நாங்க எல்லாரும் பண்ணதை விட இந்த மனுஷன் போயிட்டு உம்லிங்காவில் போயிட்டு வந்தாரு. அப்போ நான் பார்த்துட்டு டாட்டா பை பைன்னு சொல்லிட்டு வந்தேன். எல்லாம் முடிச்சுட்டு இப்பதான் வந்திருக்கிறாராம். ஒரு ஒன்னே கால் வருஷம் கழிச்சு கிட்டத்தட்ட எட்டரை லட்ச ரூபா மனுஷன் செலவு பண்ணியிருக்கிறாருங்க. அந்த புல்லட்டே நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் தானே வரும்.
ஒரு அறுபதாயிரம் ரூபாய்க்கு நான் வாங்கினேன்.
அறுபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கி இவர் ஆக்சுவலி அந்த வண்டியோட மெக்கானிசம் ஃபுல்லாவே தெரிஞ்ச ஒரு ஆளு, அதனால ஃபுல்லா சுத்திட்டு இருக்காரு. நானே பேசிட்டு இருக்கேன். சில நல்ல நடந்த பயங்கரமான சம்பவங்கள் இல்லைன்னாச்சுன்னா இந்த க இவ்வளோ அளவு பணம் செலவாகிறதுக்கு என்ன நடந்துச்சுங்கிறத கேட்போம். சொல்லுங்க ப்ரோ. மறுபடியும் உங்களுக்கு வணக்கம்.
ஹாய் ப்ரோ, வணக்கம் ப்ரோ.
ஆ
ஆக்சுவலாக அந்த ட்ரிப்பில் வந்து மொத்தம் ஒரு forty eight times break down ஆயிருக்கு, ஆறு பஞ்சர் ஆயிருக்கு.
ஆ சொல்லுங்க.
ஒரு இன்ஜின் மெயின் ஒர்க்கை லடாக்கில் வச்சு நான் பண்ணேன். நீங்கள் வந்துட்டீங்க இல்லையா? அதுக்கப்புறம் எனக்கு இன்ஜின் ரிப்பேர் ஆகிடுச்சு.
ஆமா ஆமா. ஆ
அங்கேயே வச்சு நானே லேத்தில் எடுத்துகிட்டு போய் ரெடி பண்ணிட்டு வந்தேன்.
ஆ
அதுக்கப்புறமா ஒரு மூணு ஆக்சிடென்ட்ஸ் ஆயிருக்கு ப்ரோ.
கடைசியா ஒன்று வச்சாரு பாருங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு ஆக்சிடென்ட், அவ்வளோதான்.
அப்புறம் ஒரு வாட்டி இன்ஜினில் கை மாட்டி ஒரு ஒரு மாதம் லக்னோவில் இப்போ எனக்கு ஒரு ஃபேமிலியே இருக்குது. நாங்கள் இல்லை இல்லை சார், அப்பா அம்மா ஃப்ரெண்டு இருக்கா, ஃப்ரெண்டோட அப்பா அம்மா எனக்கும் அப்பா அம்மா ஆகிட்டாங்க.
என்ன கல்யாணம் பண்ணிட்டீங்களா? வாழ்த்துக்கள் ப்ரோ. ஆ ஓ பாருங்க, கா இல்லை பயணங்கள் எந்த அளவுக்குல கொண்டு வர ஃபேமிலியே இருக்குங்கிற அளவுக்கு அப்போ எவ்வளோ அட்டாச்சா இந்தியா முழுக்க, இந்தியா is brothers சிஸ்டருங்கிற மாதிரி இந்தியா முழுக்க போனதுல ஒரு குடும்பம் அமைஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க.
ஆ கண்டிப்பாக.
ஆனா கை எப்படி ப்ரோ? அது என்ன?
அது இன்ஜினை ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இன்ஜின் ரன்னிங்கில் இருந்துச்சு. ஃப்ரெண்டு ஆஃப் பண்ண சொல்லியிருந்தேன். டீசல் இன்ஜினா ரிட்டர்ன் அடிச்சிருச்சு. அப்போ கை இன்ஜினோட டீத்தில் உள்ள மாட்டி ஒரு பதினஞ்சு நிமிஷம் உள்ளே தான் இருந்துச்சு.
ஆ
ஃபுல்லாக நசுங்கிருச்சு.
எதுக்குள்ள?
கிளச்சோட சைன்ஸ் ப்ராக்கெட்டுக்குள்ளே இன்ஜினுக்குள்ள.
இன்ஜினுக்குள்ள.
ஆமாம். அப்புறம் நானே தான் ரிமூவ் பண்ணி, ஏன்னா அந்த பசங்களை எடுக்க பயம் வந்துருச்சு. அதனால நானே இன்ஜினை லைட்டாக ரிமூவ் பண்ணி தான் அதை வெளியே எடுத்து அப்புறம் ஹாஸ்பிட்டல் போய் அது ஒரு மாதம் ரெஸ்ட் எடுக்கணும்ட்டாங்க.
ஆ ஆ
ஏன்னா வைப்ரேஷன் ஆகும் என்னோட வண்டி, அது பிளட் ப்ளீடிங் ஆகுனால ஒரு மாதம் ரெஸ்ட் எடுத்து அதுலேயும் அந்த மக்கள் ஆக்சுவலாக எப்படி இருந்தாங்கன்னா, அந்த அப்பா அம்மா வந்து இப்போ கிளம்பாத, இன்னும் ஒரு மாதம் தங்கிட்டு பனி பெய்யும், இப்போது இந்த சீசனில் போகாத, அடுத்த மாதம் போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஐயோ. ஆ
அந்த அளவுக்கு கேரிங்கான மக்களாக இருந்தாங்க.
ஓ, அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவருக்கு இன்ஜினில் கை மாட்டி இப்போ பிளட் வர்ற அளவுக்கு அவர் ஒரு கால் மணி நேரம் ஸ்டக் ஆயிருக்கு. பட் இதெல்லாம் வந்து ஒருவேளை எனக்கு நடந்துருந்துச்சுன்னா உடனே சார்ட்டர்ட் அக்கௌண்ட் பிளேட்டு போட்டாவது வீட்டுக்கு வந்து சேர்ந்துருப்பேன். ஏன்னா வீட்டில் தான் சரியா பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்திருப்பேன். பட் அவருக்கு அங்கேயே ஒரு வீடு அமைஞ்சிருக்கு. உண்மை ப்ரோ.
கண்டிப்பாக.
ஆனால் சாதனையான ஒரு பயணம் தான். நீங்கள் வந்து எந்த ஒரு அவார்டுக்கு இல்லை, நாங்களாம் வந்து சின்ன சின்னதாக ஒரு விஷயத்த பண்ணாலே நாங்கள் பெரிய அளவில் பீலா காட்டுறோம். பட் ஒன்னே கால் வருஷமா இவ்வளோ பெரிய அட்வென்ச்சரை பண்ணியிருக்கீங்க. இது வரைக்கும் சோசியல் மீடியாவில் எதுவும் பண் போடுறீங்களா எதுவும்? நான் என்ன
இல்லை, ஆக்சுவலாக எடுத்த வீடியோஸ் எல்லாம் என்னோட பர்சனல் இஷ்யூஸ், அப்புறம் அந்த வண்டியை வச்சு, ஏன்னா டெய்லி ஒரு ப்ராப்ளம் கொடுத்துட்டே இருக்கும் அந்த வண்டி, அதை வச்சு ட்ராவல் பண்ணால் என்னால் எடிட் பண்ண டைமே கிடைக்கல.
ஆ ஐயோ
இதுக்கப்புறம் தான் ஒன் பை ஒன்னாக எடிட் பண்ணி போட ஆரம்பிக்கணும். ஒரு ஃபோர்டீன் தௌசண்ட் ஜிபி, அதாவது ஃபோர்டீன் தௌசண்ட் ஜிபிக்கு வீடியோஸ் வச்சிருக்கேன்.
பதினஞ்சாயிரம் டிபிக்கு வச்சிருக்கிறாரு. அப்போ பதினஞ்சாயிரம் டிபினா பதினஞ்சாயிரம் ஜிபி.
ஆ பதினஞ்சாயிரம் ஜிபி.
ஆ பதினஞ்சாயிரம் ஜிபி ஒன்றரை. இப்போ எனக்கு உனக்கு ஒரு விஷயம் உனக்கு புரியலை, சத்தியமாக புரியல, ஏன் இப்படி இருக்காங்க? பைக்கு மேலே காதல் வெறி எல்லாத்தையும் தாண்டி ஒரு ஒரு யோக நிலை. இதெல்லாம் வந்து ஒரு யோக நிலை தான். ஒரு எட்டரை லட்ச ரூபா செலவு பண்ணி இந்த மாதிரி ஒரு ட்ரிப்பை போயிட்டு வரணும். ஆல் ஓவர் எந்தெந்த இடம்லாம் போயிருக்கீங்க அதை சொல்லுங்க மக்கள்.
அதுதான் இந்தியாவில் இருபத்தெட்டு ஸ்டேட்டு, ஆறு யூனியன் டெரிட்டரி, அது இல்லாமல் வெளியே ரெண்டு கண்ட்ரியும் போயிட்டு வந்திருக்கேன்.
ஆ
நேபாள், பூட்டான்னு சொல்லிட்டு போயிட்டு வந்திருக்கேன்.
அடச்சோலை முடிஞ்சு போச்சே. இருபத்தெட்டு யூனி ஸ்டேட்டும் போயிட்டு வந்துட்டீங்க.
ஆமாம், இருபத்தெட்டு ஸ்டேட் எல்லாம் கேபிட்டலில் போயிட்டு வந்தாச்சு.
எல்லா ஸ்டேட்டோட தலைநகர கேபிட்டல் எல்லாமே போயிட்டு வந்துட்டீங்க. இப்போ பூட்டான், நேபாள் இந்த ரெண்டும் போயிட்டு வந்தீங்க.
ஆமாம்.
இப்போ பூட்டானுக்கு வந்து ஒரு நாளைக்கு நாலாயிரத்தி ஐநூறு ஒருவேளை உங்களை எட்டரை லட்ச ரூபாயில அந்த நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு நாளைக்கு செலவு பண்ணி போயிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக எனக்கு ரோட்டில் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க, அவங்க இதாக கூப்பிட்டு போயிருந்தாங்க. ஒரு ரெண்டு நாள் அங்கே தங்கியிருந்தேன்.
எங்க பூட்டான்லையா?
ஆமாம், அங்கே ஒரு இடத்துல வந்து ஒரு
பூட்டான்ல அது நம்ம இந்தியர்கள் பார்டர் தாண்டாலே சுட்டு போடுவாங்களே ப்ரோ.
இல்லை, நீங்கள் இந்தியன் ஐடி வச்சுட்டு ஒரு ஊருக்குள்ளே மட்டும் நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே ரிட்டன் வெளியே வரணும். அங்கே ஸ்டே பண்ணிக்கலாம், அங்கே ரோ சுற்றிக்கலாம்.
ஆ ஆமா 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 ஆமா
பட் அங்கே கொஞ்சம் சைலண்ட் கண்ட்ரினால என்னோட வண்டி ரெண்டு வாட்டியுமே பிடிச்சிட்டாங்க வெளியே வரும்போது. அப்புறம்
ப்ரோ சத்தியமா இது என்னால தாங்க முடியலங்க. அது பாருங்க, அவர் சொன்ன சைலண்ட் கண்ட்ரி, உலகத்திலே அமைதியான ஒரு நாடுன்னா பூட்டான். அந்த பூட்டான்ல இவரோட புல்லட்டு டப்ப டப்பான்னு சவுண்ட் விட்டதுக்கு பிடிச்சிருக்காங்க.
பிடிச்சிட்டு நான் இந்தியாவுக்கு வரேன்றனால தான் விட்டாங்க, ரிலீஸே பண்ணாங்க.
ஆ ஓகே ஆ
உள்ள இதுக்கப்புறம் சுற்றக்கூடாது, அமைதியாக வெளியே போயிருங்க அப்படின்னாங்க. வெளியே போயிருங்க மீன்ஸ் அப்படி சொல்லலை, இவ்வளோ சவுண்டு எல்லாம் எங்கள் ஊரில் அலோடு கிடையாது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ஓகே ஓகே
அவர் நல்லா டீசெண்டாக சொன்னாங்க, நல்லா இருந்துச்சு.
ஆ ஆ
நான் சொன்னேன், இல்லைங்க வண்டியே மேனுஃபேக்சரிங்கே இப்படி தான் அப்படின்னு. அவங்கள டீசலில் வண்டி பார்த்ததே இல்லை, அதனால் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேன்ட்டாங்க.
கண்டிப்பா பார்த்தது இல்லை. ஆமா ஆமா. ஏன்னா நம்ம இப்போ நான் நேபாளுக்கு போயிருக்கும்போது எஸ்டில இந்த மாதிரி ஒரு வண்டியை அவங்களும் பார்த்தது இல்லை. நீ வந்து இந்த வண்டி நீ ரெடி ரெடி பண்ணியிருக்கிற அப்படின்னு தான் சொன்னாங்க. எப்பா அந்த பாருங்க, இந்த இப்பதான் மாடலே அருமையாக இருக்குன்னு சொல்லி போனேன். ஆனா நீங்க டீசல் புல்லட் அவங்க கொண்டு போறேன்னா சத்தியமா அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க.
ப்ளஸ் நம்ம வண்டியை டி டெல்லியில் வந்து சீஸ் பண்ணிட்டாங்க வண்டியை. ஏன்னா டெல்லியில் வந்து பத்து வருஷம் பழைய பெட்ரோல் வெஹிக்கிள், சாரி ப பதினஞ்சு வருஷம் பழைய பெட்ரோல் வெஹிக்கிள், பத்து வருஷம் பழைய டீசல் வெஹிக்கிள் அலோடு கிடையாது.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா ஆமா
என்னோட வண்டியை வந்து நாய்ஸ் பொல்யூஷனுக்காக பிடிச்சாங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் ஃபைனல்னு சொன்னாங்க. நான் பட்டுன்னு ஏதோ ஒரு ஞாபகத்தில், சார் இது என்ன வண்டின்னு உங்களுக்கு தெரியுமா, இது டீசல் பைக்கு, இது எப்படிதான் சவுண்ட் வரும் அப்படின்னு.
சரி.
டீசல் வண்டி எந்த அப்படின்னு சொல்லிட்ட உடனே அவர் அப்போ தான் சொன்னார், இந்த வண்டி நீ முதல்ல எப்படி உள்ள எடுத்துட்டு வந்த, நாற்பது வருஷம் உள்ள நாற்பத்தி நாலு வருஷம் பழைய வண்டியில உள்ள அலோடே கிடையாது, நீ எப்படி உள்ள எடுத்துட்டு வந்த, சீஸ் தான் பண்ணலாம்னு சொல்லிட்டு அந்த டூ வண்டியில வர வச்சுட்டாங்க.
எங்க அப்பா குதிரைக்குள்ள இல்லைன்னு காட்டி கொடுத்துட்டீங்க. ம் ஆ
அப்புறம் அவங்கள்ட்ட கெஞ்சி அப்புறமா நம்மளோட இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட் அவர்கிட்ட காமிச்சு நான் ஒரு சாதனை பண்ணிட்டு இருக்கேன், இன்னொரு ரெக்கார்டும் பண்ணிட்டு இருக்கேன், உலகத்திலே என்னோட வண்டி தான் முத முதல்ல டீசல் பைக்கில் இவ்வளோ லோ பவரில் உலகத்தோட ரொம்ப உயரத்துக்கு போன வண்டி அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணி அதுக்கப்புறமா சரி ஓகே இன்றைக்கே நீ வெளியே கிளம்பிடணும் அப்படின்னாரு.
ஓ சரி சரி சரி. ஆ ஆ ஆ
அங்கே போனோன்னே ஒரு ரெண்டு நாளைக்கு வேற ஒருத்தர் காரில் அவர் வீட்டில் வண்டி பார்க் பண்ணிட்டு காரில் சுற்றி காமிச்சார். ஒரு ஃப்ரெண்டு கிடச்சாராங்க, அவர் கூட சுற்றிட்டு அப்புறமா அப்படியே வெளியே ஒரு நாள் கிளம்பி
பயணம் பயணம் எந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் ஒரு மனுஷனுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கு பாருங்க. அதுலயும் நான் வந்து இவர் உம்லிங்களாக்கு வந்த ஒரு கதை வந்து ரொம்ப ஒரு பயங்கரமான ஹாரர் ஸ்டோரி. ஏன்னா ரெண்டு தடவை நான் உம்லிங்களா போயிருக்கிறேன். எனக்கே வந்து ஒரு நாலு மணி அந்த ரேஞ்ச் ஆயிட்டாலே பயம் வந்துடும், தானாவே பயம் வந்துடும். ஏன்னா கிளைமேட்டு மாறும் அந்த இடத்துல. அதுக்கப்புறம் நம்ம போக வேண்டிய தூரம் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் இருந்தால் எத்தனை மணிக்கு போய் சேரும்னு தெரியாது, இருட்டாயிட்டுனா ரூட்டு தெரியாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த மனுஷன் உம்லிங்களா ஏறினதே எத்தனை மணிக்கு ப்ரோ?
அஞ்சு அஞ்சரைக்கு ஏறினேன்.
நைட்டு அஞ்சு அஞ்சரைக்கு தான் ஏறுறாரு. ஏறி அதுக்கப்புறம் அவர் நைட்டு போய் அவர் உம்லிங்களா ரீச் ஆகி அப்புறம் ரிட்டன் வீட்டு ரூமுக்கு வந்து சேர்றாரு.
திருப்பியும்
ஒன்பதரை பத்து மணி ஆயிடுச்சு.
ஒம்பது மணி ஒன்பதரை மணிக்கு மேலே இருக்கும்.
ரூட்டெல்லாம் எப்படி ப்ரோ கண்டுபிடிச்சீங்க உம்லிங்களாவில்?
அது நான் போகும்போது ஆக்சுவலாக ஓப்பனாக உண்மையாக சொன்னால் ஒரு மாதிரி கொஞ்சம், ஏன்னா நிறைய இடத்துல டாமினேட் பண்ணிட்டாங்க, அந்த வண்டி ஏறாது முடியாது அப்படின்னு நிறையா சொல்லி ஓப்பனாக சொன்னால் நான் அழுதுட்டேன்.
ஆ நிறைய பேர் டி ஆமா விஷயம்.
இந்த வண்டியை ஒன்று ஏறணும் அப்படி இல்லைனா இறந்துடணும், இது ரெண்டு தான் என்னோட டூ ஆர் டை மட்டும் தான் என்னோட மைண்டில் ஓடிட்டே இருந்துச்சு.
ஆ
நான் நிறைய இடத்துல வண்டி புஷ் பண்ணிகிட்டே போனேன்.
என்ன ப்ரோ சொல்றீங்க எப்படி?
இல்லை சீரியஸாக அந்த இடத்துல எனக்கு அந்த அந்த மைண்ட் தாட் மட்டும் தான் இருந்துச்சு.
ஆ
இன்னும் நான் ஏறி சக்ஸஸ் காட்டணும், அப்படி இல்லைன்னா நான் அந்த இடத்துல இறந்தணும் தவிர திருப்பி கீழே வரக்கூடாதுன்னு ஒரு மைண்ட் செட்லேயே போயிட்டேன். நிறைய இடத்துல வண்டி ஏறாதுன்னு நான் புஷ் பண்ணி தள்ளேன். ஏன்னா அது ஒரு ஏழரை பிஹெச்பி ஒன்றுமே இல்லை. நான் என்னோட ஃப்ரெண்டோட இன்டர் இன்டர்செப்டர் அங்கே ஓட்டினேன், ஒரு ஆர் ஒன் ஃபைவ் மாதிரி தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுச்சு. ஏன்னா இங்கே அந்த அறுநூத்தம்பது சிசி வண்டி அங்கே நூற்றம்பது சிசி மாதிரி தான் ஒர்க் ஆகும்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ ஒரு ஏழரை ஹெச்பின்னு ஒரு எக்ஸலோட பவர் கம்மியான ஒரு வண்டி அந்த இடத்துல ஏறுறது ரொம்ப கஷ்டம். அதனால நான் கொஞ்சம் தள்ளி தள்ளி தான் மேலே போனோம். எனக்கும் ஹார்ட் பெயின்லாம் வந்துச்சு. பட் என்ன ஆனாலும் முடிக்காமல் வரக்கூடாதுன்ற ஒரு இது.
ஆமாம்
அதுக்கப்புறம் ஒரு ஒருத்தவங்க சின்ன ஹெல்ப்பும் பண்ணாங்க மேலே, ஒரு ஃபாரினர்.
ஆமாம் ஃபாரினர் ரெண்டு பேர் இப்போ சேர்ந்தாங்கன்னு சொல்லி சொன்னீங்க.
ஆமாம், இல்லை கொஞ்சம் மேலே ஒரு ஒரு கிலோமீட்டர் மட்டும் அவங்களும் லைட்டாக டோ பண்ண மாதிரி பண்ணாங்க. என் வண்டி ஸ்டார்டிங்கில் இருந்துச்சு. பட் ஆனால் அவங்களும் கொஞ்சம் இழுத்தாங்க, இழுக்க முடியாத இடத்துலலாம் இழுத்தாங்க கொஞ்சம்.
ஆ ஆ
அந்த மாதிரி பண்ணனால கொஞ்சம் முடிச்சுட்டு திருப்பி அவங்களுக்கு கூட்டு வந்து அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துட்டேன். ஆஃப் ரோட்டில் வந்தோடனே பயந்துட்டாங்க.
ஆ ஓ அவங்களும் மேலே போகிறதுக்கு பயந்துட்டு இருந்திருப்பாங்க.
இல்லை கீழே வரும்போது ரிட்டன் அவங்க ரோட்டில் வரதா இருந்துச்சு.
ஓ கீழே.
அப்புறம் ஆஃப் ரோட்டில் கூட்டு வந்து அதில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆ
அவர் சிஸ்டரோட வந்தார்.
ஓ நீங்கள் ரிட்டர்ன் ஆஃப் ரோட்லேயே வந்துட்டீங்க.
ஆமாம், ரிட்டன் அன்றைக்கி ஆஃப் ரோட்டில் தான் வந்தோம், அந்த டெசர்ட்டில் தான்.
இது தெரியாமல் போச்சா. நான் என்ன ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது போகும்போது ஆஃப் ரோட்டில் போனோம், வரும்போது அந்த நல்ல ரோட்டில் திரும்பி வந்தோம். பட் இது ரெண்டையுமே நீங்கள் அந்த ரோட்டில் பண்ணீங்கன்னா.
ஆமாம், ஏன்னா என் வண்டி அந்த மெயின் ரோட்டில் ஏறாது மேலே, அது ஒரு டிஃப் ஸ்டிஃப் அதிகமாக இருந்துச்சு, அதனால ஏறாதுன்னு அவர் சொல்லிட்டாரு.
நான் இந்த வாட்டி வந்து பிஎம்டபிள்யூல போனேன் ப்ரோ. பிஎம்டபிள்யூ வந்து எனக்கு எந்த ஒரு லேகும் கொடுக்கல, நல்லா போச்சு, நல்லா நல்லா போச்சு. ஆனால் மெயினான இன்ஜின் சரியில்லை ப்ரோ, பார்த்துக்கிடுங்க. அந்த இன்ஜின் சரியில்லைன்னு வர்ற ரிட்டர்ன் வர முடியல. என்ன இன்ஜினா பிஎம்டபிள்யூ இன்ஜின் இல்லை, இந்த காயல் இன்ஜின் சரியில்லை. காயல் வந்து போய் அது ரீச் ஆகி கடைசியில் ரிட்டர்ன் வரும்போது பெரிய பாடுபட்டு ஊருக்கு வந்து சேர்ந்தேன். பட் ஆனால் நீங்கள் அந்த ஏழரை ஹெச்பி இன்ஜினை கொண்டு போய் கொண்டு வந்துட்டு இந்த அளவுக்கு பண்ணீங்கன்னா பெரிய விஷயம் தான். வேற எந்த நம்ம த இந்தியாவுக்குள்ள ஏதாவது உங்களுக்கு பயங்கரமான சம்பவம் ஏதாவது?
கேங்டாக்ல ஒரு பத்து வாட்டி போலீஸ் பிடிச்சாங்க. ரெண்டு கிலோமீட்டர்ல, நாலு கிலோமீட்டர் எக்ஸாக்டாக நாலு கிலோமீட்டருக்குள்ளேயே கேங்டாக்ல.
ஆ கேங்டாக்ல யூரின் வந்துட்டீங்களா பாத்ரூம் எதுவும் இல்லை?
இல்லை இல்லை
இப்போ ரிவர் சைடில் ஒன்றுக்கு இருந்தால் பிடிப்பாங்க, அது சவுண்ட் அங்கேயும் சைலண்ட் வேலியில் ஆ ஹெலிகாப்டர் சவுண்டு மாதிரி.
வண்டி சவுண்டுக்காக அவங்க எல்லாருமே சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, ஹெலிகாப்டரோட சவுண்டு மாதிரி கேட்குது, இவ்வளோ சவுண்ட்லாம் அலோவ் பண்ண மாட்டோம், பட பட படன்னு.
ஓ, நீங்கள் அந்த மலையில வந்துட்டு இருக்கும்போது இந்த மலையில சவுண்டு கேட்டுரும். ஆ
அதனால அவங்க முன்னாடி வண்டி ஒன்று வருது, அதை பிடிச்சே ஆகணுன்ற மாதிரி தயாராக நின்று எல்லா இடத்துலையுமே ஒரு இரநூறு முந்நூறு மீட்டர் போவோம், அடுத்தடுத்த போலீஸ் அப்படி நிப்பாட்டிடுவாங்க. அப்படி நிப்பாட்டி கடை கடைசியில் புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அவங்ககிட்ட சொல்லி புரிய வைக்கவும் முடியாது.
ஒன்பதாவது பிடிச்சாரு அவர் வந்து வாக்கி டாக்கில் எல்லாத்தையும் சொல்லிட்டாரு, ஒரு வண்டி ரொம்ப சவுண்டாக வரும், அந்த வண்டி நேச்சுரலாக தான், அதை மட்டும் விட்டுருங்க அப்படின்னோடனே லாஸ்ட்டாக பத்தாவது பிடிச்சது ஒரு உமன் போலீஸ் பிடிச்சாங்க.
ஆ ஓகே ஓகே.
அவங்கள்ட்ட நான் டப்புன்னு நான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன். ஒரு மாதிரி இப்போ தானே சொன்னாங்க வாக்கி டாக்கில் மறுபடியும் பிடிக்கிறீங்க அப்படின்னோடனே அவங்க என்கிட்ட வாக்கி டாக்கியே கிடையாது, சரி ஓகே போங்க, அப்படி இவ்வளோ சவுண்டில் எங்கள் ஸ்டேட்டுக்குள்ளே அலோடு கிடையாது அப்படின்னு சொன்னாங்க.
ஆ ஆ அவங்க ஆ ஆ ஆ
அப்புறம் நான் அவங்களை எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே ஓகே சரி பார்த்து போங்க அப்படின்னு.
ஆமாம், இவ்வளோ சவுண்டு கிடையாது. ஆனால் இப்போ கேங்டாக் எல்லாமே ரோடே இல்லாமல் அழிஞ்சு போய் கிடக்கு. பாவம், அது ரொம்ப ஒரு விஷயம்தான்.
அதுக்கப்புறம் ஃப்ளட்டு திருப்பி வந்தது.
ஆமாம், ரொம்ப மகிழ்ச்சி ப்ரோ உங்களை பார்த்தது. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னாச்சுன்னா, ஒரு எங்கள் ஊரில் இருக்கோம், காயல்பட்டினத்தில் இருக்கிறோம். திருச்செந்தூருக்கு வந்திருக்கிறாப்புல, ஒரு நண்பர் வீட்டுக்கு வந்திருந்தாப்புல, யதார்த்தமாக மாட்டினாரு. அந்த அவர்கிட்ட பேசி நம்ம அவரு, ஏன்னா நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்க்கும்போது ஒரு மாதம் தான் நீங்கள் ரைடு ஸ்டார்ட் பண்ணி ஒரு மாதத்துக்குள்ளே அவரை பார்த்துருந்தேன்.
ஆமாம்
இப்போ ஒரு வருஷம் கழிச்சு இப்போ தான் ப்ரோ நான் ரைடு முடிச்சுட்டு வரேன்னாரு. எனக்கே ஆச்சரியமா இருந்துச்சு, ஏன்னா ஒரு ஒன்றரை வருஷமா ஏ என்னையா பண்ணி அப்படின்னா, அதுக்கப்புறம் இவ்வளோ கதையை சொல்கிறாரு. எட்டரை லட்சம் ரூபாய் செலவு பட்ஜெட் ஆயிருக்குங்கிறாரு. பைக் வந்துருச்சா ப்ரோ உருப்படியா?
ஆ பட் வீட்டுக்கு வரும்போது கொஞ்சம் சைன்ஸ் பிரேக் அதெல்லாம் தெரிஞ்சிச்சு. ஏன்னா முப்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடிச்சு இல்லையா. ஆனால் டயர் சைன் பிரேக் எல்லாமே கொஞ்சம் போயிடுச்சு.
செயின் ஸ்ப்ரேட் தான் தெரிஞ்சுது என்ன?
இப்போ ஒரு முப்பது நாற்பதாயிரம் செலவு இருக்குது. பட் ஆனால் சேஃபாக வீட்டுக்கு கூட்டு வந்துருச்சு ப்ரோ. அது வரைக்கும் பெரிய விஷயம்.
வீட்டுக்கு கூட்டு வந்துருச்சு. செம ப்ரோ. ஆனால் உண்மையில பெரிய சாதனை. உலகத்துல நீங்க ரைடருக்கு கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய விருது எதுவா இருந்தாலுமே கண்ணன் ப்ரோவுக்கு கொடுக்கலாம். உண்மையில சத்தியமா கொடுக்கலாம் ப்ரோ.
Thank you thank you so much brother.
யார் யாருமோ ரைடர்னு சொல்லிக்கிட்டு எதை எதுமோ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மையான ரைடு. பைக் ரைடை பத்தி பரிதாபங்கள்ல கிண்டல் பண்ணா கூட அவங்களுக்கெல்லாம் தெரியல நம்மளை வந்து இந்த மாதிரியான ஆட்கள்லாம் இருக்கிறோம் அப்படின்றத ஒரு பேஷனா, ஒரு ரியல் ஒரு ஆம்பிஷனா பண்ணிட்டு இருக்கிற ஒரு இது. சரி, க முடிச்சதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னீங்களா, என்னாச்சு?
இல்லை இன்னும் கொஞ்சம் திருப்பி அடுத்த ஒரு ரைடு போகலான்னு இருக்கேன் ப்ரோ.
நான் அப்ப அடுத்து செகண்ட் வீடியோ போடுறேன், சரியா? ரெண்டாவது இன்னொரு வீடியோவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு இவரு. ஏ நான் சொன்னார் எனக்கு அண்மையா எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சா ப்ரோனா, ப்ரோ இதை முடிச்சிட்டு தான் மேரேஜ் பண்ணணும்னு ஒரு வைராக்கியத்துல இருக்கேன்னாரு. இப்ப கேட்டா இன்னொன்னு பண்ண போறேங்கிறாரு. இன்னொன்னு என்ன ப்ரோ, அதை சொல்லுங்களேன் நம்ம மக்களுக்கு.
இல்லை அது கொஞ்சம் பெருசு. ஆக்சுவலாக இப்போ பர்மா ரோடு க்ளோஸில் இருக்குது.
ஆமா
அது ஓப்பன் பண்ண உடனே சென்னை டு சிங்கப்பூர் பண்ணலான்னு ஒரு ஐடியா.
அடிச்சிடும். அது நானே ரெடியா இருக்கேன், அதுக்கு நானே ரெடியா இருக்கேன்.
ஒரு ஆறு ஏழு கண்ட்ரி.
கையில பத்திலாம் இதை எதுக்கு போட்டிருக்கேன்னு நினைக்கிய? பர்மா ரோடு ஓப்பன் பண்ணாச்சுன்னா வித்துட்டாது வண்டியை தூக்கிட்டு சிங்கப்பூர் சிங்கம் முன்னாடி போய் நிக்கணும். அதுதான் என்னோட ஆசை. உண்மையில பர்மா ரோடு ஓப்பன் பண்ணா நானுமே வரும் ப்ரோ. கண்டிப்பா ரெண்டு பேரும் சேர்ந்தே போவோம்.
கண்டிப்பாக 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 போகலாம் ப்ரோ.
இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷனான ஒரு ஆளு கண்ணன் ப்ரோ. அவருடைய சேனல் நேம் வந்து இதுல போடுறேன் நான், நீங்க பாருங்க. Diesel bullet வச்சு தமிழ்நாட்டில் இந்தியாவில் இந்த அளவுக்கு ரைடு போனது இந்த மனுஷன் மட்டும்தான். இந்த ஒன் அண்ட் ஒன்லி. நூற்றம்பது கோடியில் ஒருத்தன், ஆறரை கோடியில் ஒருத்தன் கிடையாது, நூற்றம்பது கோடியில் ஒரு மனுஷன். ஸோ கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. அவரோட இன்ஸ்டாகிராம் ஐடியும் இதில் இருக்குது, சப்போர்ட் பண்ணுங்க.
சப்போர்ட் அப்படிங்கிறது அவருக்கு கை காசு பணம்லாம் கொடுக்க வேண்டாம். ஆனால் ஒரு வீடியோவை பார்த்து சப்போர்ட் கொடுக்கறது தான் பெரிய விஷயம். கண்டிப்பாக ப்ரோ வந்ததுக்கு நன்றி. இன்னொரு நாள் உங்களை சந்திப்போம்.
Yes, thanks thanks.
சரியா?
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம் ப்ரோ.
ரைட்டு ப்ரோ, வணக்கம்.